PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் திட்டமிட்டபடி ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும், நியூ சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஓல்டு சிலபஸை சேஞ்ச் பண்ணி இப்போ நியூ சிலபஸ் இப்போ கரண்டில் இருந்துகிட்டு இருக்கு. அந்த சிலபஸ் படி தான் இப்போ வரக்கூடிய PG TRB exam வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. PG TRB எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஈஸியாக கவர்மெண்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக வந்து போகலாம். இல்லை நான் வந்து படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல, அவங்க அப்படி சொல்கிறாங்க இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி 10 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. சுவாலஜி மேஜரில் மட்டும் ஒரு 12 யூனிட் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆகி படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், மேஜர்லேருந்து 110 கொஸ்டின் கேட்பாங்க, 110 மார்க்கு. 110க்கு 110 இங்கே யாருமே எடுக்க போகிறது கிடையாது. ஓகேவா? 110க்கு ஒரு 75 ப்ளஸ்ஸோ ஒரு 85 ப்ளஸ்ஸோ ஒரு 90 95 ப்ளஸ்ஸோ வந்து ஸ்கோர் பண்ண முடியும். மீதி எல்லாமே வந்து TRB நடத்தக்கூடிய PG TRB exam எப்போ கால்பர் பண்ணுவாங்க, வேக்கன்சி எவ்வளோ இருக்கும், இப்போதைக்கு TRB சைட்டில் இருந்து எந்த விதமான அப்டேட்டுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புலம்பிகிட்டு இருக்கீங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சேம் டைம் டிஆர்பியை பொறுத்த மட்டும் அவங்களுடைய ரோல் என்னவோ அதை அவங்க அழகாக நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ லெக்சர் காலேஜுக்கு வந்து ப்ரொப்போசருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதே மாதிரி ஜெட் எக்ஸாம் வந்து நாங்கள் எப்போ கான்டாக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கான டேட்டுமே வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இதுக்கு இடையில ஒரு சில மாற்றங்களோட TRB board வந்து தயார் நிலையில் இருந்துட்டு இருக்காங்க. ஓகே, அதே மாதிரி PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் திட்டமிட்டபடி ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும், நியூ சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஓல்டு சிலபஸை சேஞ்ச் பண்ணி இப்போ நியூ சிலபஸ் இப்போ கரண்டில் இருந்துகிட்டு இருக்கு. அந்த சிலபஸ் படி தான் இப்போ வரக்கூடிய PG TRB exam வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. TRB போர்டை பொறுத்த மட்டும் அவங்க சைலண்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலுமே அவங்க என்ன ஒர்க் பண்ணணுமோ அதை அவங்க ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி PG TRB எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஈஸியாக கவர்மெண்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக வந்து போகலாம். இல்லை நான் வந்து படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல, அவங்க அப்படி சொல்கிறாங்க இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒன்ஸ் எக்ஸாம் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு படிக்கிறதுக்கு வந்து டைம் வந்து கிடைக்கவே செய்யாது. அட் சேம் டைம் நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் எல்லா மேஜருக்குமே வந்து அதிகமாக படிக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களோட மேஜரை நீங்கள் எப்படி படிக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் ஒரு வெற்றியாளராக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு கவர்மெண்ட் டீச்சராக வந்து பணியில் அமரலாம். Okay, so first of all என்ன அப்படின்னா இந்த PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் குவாலிஃபிகேஷன் வந்து PG plus BEd, MSc பிஎடோ, MCom பிஎடோ, MA பிஎடோ படிச்சிருந்தீங்கன்னா இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள். ரெண்டாவது பேட்டர்ன் என்ன அப்படின்னா, வரக்கூடிய எக்ஸாமுக்கு எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி 10 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. சுவாலஜி மேஜரில் மட்டும் ஒரு 12 யூனிட் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆகி படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி இந்த யூனிட் வந்து கஷ்டமாக இருக்குது, நான் அடுத்த யூனிட் படிக்க போகிறேன், அடுத்த யூனிட் வந்து கஷ்டமாக இருக்குது, நான் அதுக்கு அடுத்த யூனிட் படிக்க போகிறேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு யூனிட் நீங்கள் எடுக்கீங்க அப்படின்னா அந்த யூனிட்டில் என்ன என்ன சப்டாபிக் இருக்கோ அந்த சப்டாபிக் எல்லாமே நீங்கள் கவர் பண்ணி படிக்கும்போது எதுவுமே மிஸ் பண்ணாமல் ஈஸியாக ஒரு யூனிட்டை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேவா, அதை வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மேஜருக்குமே வந்து தனித்தனி சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நல்லாவே படிங்க. நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் படிக்கவே இல்லை, இன்னும் சிலபஸை பார்க்கல, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கல, பேசிக் அப்டேட்டை வந்து பார்க்கல, நான் எதுவுமே அப்டேட் பண்ண மாட்டேன், எக்ஸாம் வந்ததுக்கப்புறமா தான் படிப்பேன், கால் ப்ரிப் பண்ணதுக்கப்புறமா தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இப்போவே உங்களால் படிக்க முடியல. ஒன்ஸ் எக்ஸாம் வந்ததுக்கப்புறமா மட்டும் எப்படி படிக்க போகிறீங்க? திங்க் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு போர் வரப்போகுதுன்னு தெரியும். ஓகேவா, இங்கே போர் அப்படின்னு சொல்கிறது பிஜிடிஆர்பி எக்ஸாம். அந்த போட்டித் தேர்வுக்கு வந்து நம்ம அதுக்கு முன்னக்கூட்டியே தேவையான பயிற்சி எல்லாமே எடுத்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, நாளைக்கு போரை வச்சுட்டு ஒரு 10 நாள் முன்னக்கூட்டி நம்ம படித்தோம் அப்படின்னா அந்த போரில் வந்து வின் பண்ணவே முடியாது. ஏன்னா இது வந்து 10th +2 exam கிடையாது, ஒரு போட்டித் தேர்வு, காம்படிட்டிவ் எக்ஸாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், மேஜர்லேருந்து 110 கொஸ்டின் கேட்பாங்க, 110 மார்க்கு. 110க்கு 110 இங்கே யாருமே எடுக்க போகிறது கிடையாது. ஓகேவா, 110க்கு ஒரு 75 ப்ளஸ்ஸோ, ஒரு 85 ப்ளஸ்ஸோ, ஒரு 90, 95 ப்ளஸ்ஸோ வந்து ஸ்கோர் பண்ண முடியும். மீதி எல்லாமே வந்து குத்து மதிப்பாக ஒரு மதிப்பெண்கள் வந்து வரும். ஓகே, அதே மாதிரி நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னா current affair GK, education psychology வந்து நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும். ஓகே, அதே மாதிரி நான் மேஜரை மட்டும் படித்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் மேஜரில் மட்டும் படித்து யாருமே பாஸ் பண்ணல. Major plus current affair GK, கல்வி உளவியல் இந்த மூணையுமே படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஏன்னா மேஜரில் 110க்கு 110 யாருமே ஸ்கோர் பண்ண முடியாது. ஓகேவா, 110க்கு நான் சொன்ன மாதிரி ஒரு 75 ப்ளஸ்ஸோ, 85 ப்ளஸ்ஸோ, ஒரு 90, 95 ப்ளஸ்ஸோ நம்ம வந்து ஸ்கோர் பண்ணலாம். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நம்ம வெற்றியை நிலைநாட்டணும் அப்படின்னா எஜுகேஷனல் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் GK வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதுக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிலபஸை வந்து நம்ம எப்படி கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜருக்கான சிலபஸை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. பிரிண்ட் அவுட் போட்டு வைக்கும்போது ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து என்ன என்ன டாபிக் இருக்குது, நம்ம இது வந்து யூஜி பிஜியில் வந்து படிச்சிருக்கோமா, இதுக்கான பேசிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ரியலைஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக வந்து அந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் சிலபஸை தாண்டி இப்போ இல்லை எப்போதுமே படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் சார்ந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் நீங்கள் கேதர் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு யூனிட்டை ஒரு டாப்பிக்கை வந்து கவர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். இது வந்து மேஜருக்கும் அப்டேட் பண்ணணும், கல்வி உளவியலுக்கும் அப்டேட் பண்ணணும், கரண்ட் அஃபேர் ஜிகே இது மூணுக்குமே வந்து நீங்கள் அப்டேட் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் வந்து சார் நான் வந்து 2010 படித்தேன், அந்த புக் இருக்குது, நான் அதை எடுத்து படிக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் படிக்கலாம், ஆனால் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ கரண்ட் சிலபஸ் எல்லாமே இப்போ கரண்டில் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு டீச் பண்ணுற மெத்தட் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் டாபிக் தான் இருக்க தவிர மற்றபடி வந்து 2005 டாப்பிக்கோ 2010 டாப்பிக்கோ வந்து கிடையாது. 2025க்கு தேவையான புதிய பாடத்திட்டம் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணணும். ஓகே, அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டு சிலபஸ் பாருங்கள், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள், மூணாவது நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜர் சார்ந்த அடிப்படை தகவலை வந்து பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தமிழ் மேஜர் அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புக்கை பாருங்கள். நீங்கள் பிசிக்ஸ் அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரினா 6 to 12 வரைக்குள்ள பிசிக்ஸு, சுவாலஜி பாட்னி அப்படின்னா 6 to 12 வரைக்கும், ஜியாகிரபி எக்கனாமிக் அப்படின்னா 6 to 12, commerce அப்படின்னா 11th to 12th. இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது பேசிக்கான இன்ஃபர்மேஷன் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கும். அதை விட்டுட்டு நான் எடுத்த உடனே சிலபஸை பார்த்துட்டு ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும்தான் படிப்பேன், அப்படி இல்லைன்னா மார்க்கெட்டில் ஒரு புக்கு கிடைக்கி அந்த புக்கை தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. So syllabus, previous questions, school book, syllabus wise, UG, PG, reference இந்த மூணையுமே யார் கம்பேர் பண்ணி படிக்காங்களோ அவங்க எல்லாருமே தாராளமாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் +1 +2க்கு டீச்சராக போயிடலாம். ஓகேவா? அதே மாதிரி நம்ம அகாடமியை பொறுத்த மட்டும் new syllabus wise PDF format test batch, அதே மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டு ப்ளஸ் மெட்டீரியலுமே வந்து PDF ஃபார்மேட்டாக சாஃப்ட் காப்பியாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இது எல்லாமே வந்து நியூ சிலபஸ் வைஸ் தான் நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். சேம் டைம் பிஜி டிஆர்பியை பொறுத்த மட்டும் நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் தமிழ் மீடியம் வந்து எனக்கு நல்லா வரும், English வந்து எனக்கு நல்லா வராது, நான் வந்து தமிழ் மீடியம் படிக்க போகிறேன், தமிழ் மீடியத்தில் வந்து மெட்டீரியல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. தமிழ் மீடியத்தை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 9 மேஜருக்கு வந்து நம்ம அகாடமி சார்பாக மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து கவர் பண்ணுறோம். அதே மாதிரி தமிழ் மீடியம் அப்படின்னா audio recording classes, video recording கிளாஸஸ்மே அவைலபிளாக இருக்கும்.
அதை நீங்கள் ஜாயின் பண்ணி படித்து பயன்பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, அதே மாதிரி சார் எனக்கு வந்து English வந்து நல்லா ஃப்ளூன்சியாக வரும், எங்களுக்கு வந்து கிளாஸ் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா English மீடியத்தை பொறுத்த மட்டும் நமக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு தேவை அப்படின்னா தமிழ் மீடியம் கிளாஸஸ் வந்து நீங்கள் லிசன் பண்ணி கவனிச்சிக்கலாம். ஓகேவா? இது வந்து English மீடியம் ப்ளஸ் தமிழ் மீடியத்துக்கான டிஃப்ரெண்ட். ஓகே, அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம எப்படி கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னா new syllabus wise PDF format, அதே மாதிரி ஆன்லைன் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology test, current affair test, இந்த மாதிரி 4 டெஸ்ட்டுமே வந்து கவர் ஆகும். ஓகே, அதே மாதிரி மெட்டீரியலை பொறுத்த மட்டும் new syllabus wise and PDF ஃபார்மேட்டில் சாஃப்ட் காப்பியாக இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ரொவைட் பண்ணுறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சார் ஹார்டு காப்பியாக கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ஹார்டு காப்பியாக ப்ரொவைட் பண்ணல. ஏன்னா இப்போ கரண்டில் எல்லா மேஜருக்குமே வந்து நிறைய அப்டேட் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ணணுமே தவிர சும்மா ஹார்டு காப்பியாக கொடுக்கணும் பேருக்கு வந்து நாங்கள் வந்து கொடுக்கல. அதனால் new syllabus wise PDF format soft காப்பியாக அப்டேட்டான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சீங்கன்னா ஈஸியாக வந்து எக்ஸாமில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஓகே, அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் மெட்டீரியல் ரெகுலராக அப்டேட்டு என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து டெய்லியுமே வந்து கைடன்ஸ் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் டைம் வந்து டிஆர்பியை பொறுத்த மட்டும் அப்டேட் வராமல் சும்மா காமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் நீங்கள் டெய்லியுமே வந்து டிஆர்பி வெப்சைட்டை நோட் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஈஸியாக ஒரு +1 +2 +2ல் டீச்சராக வந்து பணியில் அமரலாம். இல்லை நான் வந்து படிக்க மாட்டேன், அவங்க அப்படி சொல்கிறாங்க இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்குமே நீங்கள் மற்றவங்க சொல்கிறதான் கேட்பீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லி அது உங்களுக்கு தெரியாமலே போயிடும். அதனால் உங்களுக்கு பசி இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக தயவு செய்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் படிக்கவே மாட்டேன் அப்படின்னா நான் மட்டும் இல்லை, வேறு யார் வந்தாலுமே உங்களை வந்து தடுக்க முடியாது. ஸோ படித்தா மட்டும்தான் நம்ம லைஃப் வந்து மாறும். ஸோ படிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டுக்கோங்க. சேம் டைம் வந்து நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் வேணும் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் மட்டும் நீங்கள் தனியாக ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் மெட்டீரியல் வந்து நாங்கள் இஷ்யூ பண்ண மாட்டோம். டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் வந்து கொடுத்துருவோம். தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட்டுக்கான ஷெடியூல், மேஜர் ஷெடியூல் அண்டு கல்வி உளவியல் ஷெடியூல் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் schedule கொடுத்துருவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை சார் எனக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணிடுவோம், ப்ளஸ் டெஸ்ட்டுக்கான ஷெடியூலுமே கொடுத்துருவோம். ரெண்டையுமே ஃபாலோ பண்ணி நீங்கள் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே OMR seat தான். நீங்கள் ஆன்லைன்லேயும் டெஸ்ட்டை வந்து எழுதிக்கலாம். சேம் டைம் வந்து நீங்கள் OMR சீட்லேயுமே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக வந்து உங்கள் லைஃப் வந்து மாறும். அதை விட்டுட்டு நான் வந்து எந்த விதமான முயற்சியுமே பண்ண மாட்டேன், பயிற்சி எடுக்க மாட்டேன், எல்லாமே ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் எதுவுமே வந்து ஈஸியாக கிடைக்காது. உங்ககிட்ட முயற்சி இருக்கணும், ப்ளஸ் பயிற்சி இருக்கணும். அப்படி முயற்சி பயிற்சி இருக்குது அப்படின்னா நீங்களுமே பிஜிடிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகலாம். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் இருக்குது. என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்தா மட்டும்தான் லைஃப் வந்து மாறும். சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி பிஎட் எம்எட் ஸ்டூடெண்ட் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.